Radhe Krishna. Jai Bolo Radha Rani ki Jai. Jai Bolo Sri Krishna Kanaya Lal ki Jai. Jai Bolo Brindavan Dham ki Jai. Jai Bolo Yamuna Maiya ki Jai. Jai Bolo Govardhana Giriraj ki Jai. Jai Bolo Mathura Dham ki Jai. Jai Bolo Kubja Devi ki Jai. Krishna அனுகிரகம் பண்றதுல அழகன், அனுகிரகிக்கும் முறையே அழகு. அந்த அனுகிரகத்துக்காக காக்க வைக்கிறதுல திறமைசாலி. வர்ஷிக்கின்ற அனுகிரகமும் வார்த்தைகளால் சொல்லி மாளாது. கண்ணனால் பெற்று வரும் நன்மையெல்லாம் சொல்லி மாளாது அப்படின்னு பாரதி சொல்றா போல, யாரா இருந்தாலும் கிருபை உண்டு. ஓர் ஆயிரம் விதமான கிருபை பண்ணிக்கொண்டே இருக்கான். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு விதத்திலும். அவனுடைய அனுகிரகத்துல பெருசு உங்க உடம்பு, உங்களுக்கான அழகான ஒரு வீடு. அந்த வீட்டில் அவனும் வசிக்கிறான் உங்களோட. உங்கள் உடம்புனா அந்த உடம்புக்குள்ள அவனும் உண்டு. ஸோ ஏகாந்தமா நீங்களும் உங்கள் கண்ணனும். ரொம்ப வருஷமா நீங்க அவனோட தான் வாழ்ந்துட்டு இருக்க, ஒரு பிரைவசியோட இருக்க நீங்களும் கண்ணனும். வெளில யாருக்குமே தெரியாது நீங்கள் உங்கள் கண்ணனோடு வாழ்கின்ற இந்த வாழ்க்கை. நிஜமாவே அழகான கண்ணன் உங்களுடைய இணை ஜோடி. நீங்க காதலிக்கலாம், கொண்டாடலாம், கட்டி பிடிக்கலாம், முத்தம் கொடுக்கலாம், சண்டை போடலாம், உரிமையோடு அழலாம், பேசலாம், ஓடி விளையாடலாம். கண்ணன் என்னும் காதலன், கண்ணம்மா என்னும் காதலி. கண்ணம்மாவாவும் பார்க்கலாம். அவன் தானே மோகினி ரூபம் எடுத்துண்டு சிவபெருமானிய மோகிப்பிக்க வச்சான் இல்லையா? ஸோ கண்ணன் பெண்ணாகவும் வருவான். அதனால அழகான விஷயம் இந்த கிருஷ்ண விஷயம். இந்த மதுரால குப்ஜா, குப்ஜாவுடைய வீடு, அவளுடைய அனுபவத்தை தான் பார்த்து கொண்டிருக்கோம். கர்க சம்ஹிதையிலையும் அழகா அந்த குப்ஜா விஷயம் ஜம்முன்னு காண கிடைக்கிறது. அவ்வளவு அழகா அந்த குப்ஜா சைரந்திரி பகவானை அனுபவிக்க காத்து கொண்டு இருக்கா. கண்ணன் அவளுடைய திருமேனியை கூணல் இல்லாமல் நேராக்கிட்டான். வெறும் சந்தன பூச்சுக்கு நான் நன்னா சந்தனம் அரைச்சு உங்க வீட்டில் இருக்கக்கூடிய கண்ணனுக்கு பூசுங்கள். இன்னைக்கு குருவாயூர்ல பார்க்கலாம், இப்படி அரைச்சுன்னு இருப்பா. இந்த கோவிலுக்குள்ள நுழையும் பொழுதே இந்த சந்தன பூச்சி அரைக்கிறத பார்க்க முடியும். மலைய கண்ணனுக்கு எவ்வளோ சந்தனம் பிடிக்கும்ன்றதுக்கு ப்ரூஃப் இந்த குப்ஜா விஷயம். இன்றைக்கும் வடக்கில் முக்கியமாக புரி, பிருந்தாவனம் இங்கெல்லாம் பார்த்தோம்னா நல்ல கோடக்காலத்தில் சந்தன் யாத்ரா அப்படின்னு ஒன்று பண்ணுவார்கள். நன்னா நல்ல சந்தனத்தை அரைச்சு கண்ணனுக்கு அப்படியே அலங்காரம் பண்ணுவார்கள். முக்கியமாக இந்த சந்தன் யாத்ரா இந்த விஷயத்தை ஆரம்பிச்சு வச்சது யாருன்னா ஸ்ரீமன் மாதவேந்திர புரி. அவர்தான் ஸ்ரீநாதனுக்கு அவன் கேட்டான், எனக்கு புரியிலிருந்து மலைய சந்தனம் கொண்டு வந்து என் உடம்புல பூசுன்னு சொல்ல மாதவேந்திர புரி பிருந்தாவனத்திலிருந்து கிளம்பி புரிக்ஷேத்திரம் வந்து மலைய சந்தனத்தை எடுத்துண்டு வர வர வழியில தான் போகும்பொழுதே அவர் பார்த்தது தான் அந்த கீர சோர கோபிநாதன். ராமனே உருவாக்கின மூர்த்தி அந்த கிருஷ்ணன். கீர சோர கோபிநாத், கீர்ச்சோர் கோபிநாத் ரொம்ப அழகா இருப்பான் பையன். அதை விட அந்த கீர், எல்லாருக்கும் அந்த கீர்னா பைத்தியம். சின்ன கோவில் தான், ஆனால் அம்பிட்டு அழகா இருக்கும் மூர்த்தி. அந்த கீர்ச்சோர கோபிநாதனுக்கு நீ மலைய சந்தனத்தை பூசி விட்டுடு அப்படின்னு ஸ்ரீநாதன் சொல்ல நம்ம மாதவேந்திரபுரி அவனுக்கு மலைய சந்தனத்தை பூசி விட்டார். இன்னைக்கும் ஸ்ரீமன் மாதவேந்திரபுரியனுடைய சமாதி அங்க கீரச்சோர கோபிநாத்தில் தான் இருக்கு. ஸோ கிருஷ்ணனுக்கு சந்தனம்ன்றது அப்படி பிடிக்கும்.
முக்கியமா நித்தியம் பத்ரிகாசிரமத்துல பத்ரிநாதன் திருமேனி மேல சந்தன பூச்சி உண்டு. அவருடைய கழுத்து வரைக்கும் அப்படியே சந்தனம் பூசி வைப்பார். நல்ல சந்தனம் மறைச்சு பூசுவார்கள். இந்த சந்தனம் சமயத்தில் நமக்கு கிடைக்கும். இந்த அவர் மேலே சாத்தக்கூடிய அந்த வெள்ளை வஸ்திரமும் அந்த ராவல்ஜியை பார்த்தா கொடுப்பார் பத்ரிநாதன். ஏன்னா இங்கே தவம் பண்ணிட்டு இருக்கார் இல்லையா, அந்த தவத்துக்கு அந்த சந்தன பூச்சு ரொம்ப அவசியம்னு சொல்லி டெய்லி சந்தனம் பூசுவார்கள். இது எல்லாத்துக்கும் ஆதி யார் அப்படின்னா நம்ம தான். யாரு நம்மன்னா நம்ம குப்ஜா சைரந்திரி. கண்ணனுக்கு அவ்வளவு அழகா சந்தனம் பூசி விட்டுட்டாள். பகவான் அவளை அவ்வளவு அழகா ஆக்கிட்டான். சாததர்ஜு சமானாங்கி பிருஹஸ்ரோணிபயோதராம் முகுந்தஸ்பர்ஷனாத் சத்யோ பபூவ பிரமதோத்தமா. அது வரைக்கும் பொம்பளை தான், கூணல் இருந்தது, சரீரம் பெண் சரீரம் தான். ஆனா கண்ணன் தொட்ட பிறகு அந்த சரீரத்துக்கு இன்னும் ஒரு அழகு கூடிடுத்தான், இன்னும் ஒரு ஏற்றம் வந்து எடுத்து. ஏன்னா கண்ணன் மேலப்பட்ட பூவுக்கு ஒரு மரியாதை உண்டு, கண்ணன் உடுத்து களைந்த வஸ்திரத்துக்கு ஒரு மரியாதை உண்டு, கண்ணன் மேய்ச்ச மாட்டுக்கு ஒரு மரியாதை உண்டு, கண்ணனுடைய புல்லாங்குழலுக்கு ஒரு மரியாதை உண்டுன்னா கண்ணனே தொட்ட இவளுக்கு எத்தான மரியாதை. நிஜமாவே ஒத்துக்கொண்டு தானே ஆகணும். ததோ ரூப குண ஔதார்ய சம்பன்னா பிராஹ கேசவம் உத்தரீயாந்தமாக்ருஷ்ய ஸ்மயந்தி ஜாதஹிருச்சயா. இவன் வேற அழகாக்கிட்டான் அவளை. அழகாக்கினவனோ இன்னும் அழகா இருக்கான். முன்னாடி கூட கொஞ்சம் ஒரு ஒரு இது இருந்தது அவளுக்கு. நான் எங்க இவன் எங்க, என் கூணலும் என் மூ என் உடம்பும் இப்போ சம்முன்னு ஆயிட்டாளாம். அப்ப ரைட், எனக்கு ரைட்ஸ் உண்டு, கண்ணனை அடைவதற்கான அதிகாரம் எனக்கு கிடைச்சி கொடுத்து, உரிமை கிடைச்சி கொடுத்துன்னு சந்தோஷப்படுறாளாம். கண்ணனை பார்த்து நகைச்சுட்டே சிரிக்கிறாளாம். ஏஹி வீர கிரகம் யாமோ நத்வாம் தியக்தும் ஹிஹோத்சஹே.
துவயோன்மதித சித்தாயாக பிரசீத புருஷர்ஷப. என்னால முடியல கிருஷ்ணா, வா வீட்டுக்கு போலாம் அப்படின்னு பகவானுடைய அங்கவஸ்திரத்தை பிடிச்சிட்டு பேசுறாளாம். பலராமன் பார்த்துன்னு இருக்கார். ஏவம் ஸ்திரியாயாச்சமானஹ கிருஷ்ணோ ராமஸ்ய பஷ்யதஹ முகம் வீக்ஷ்யானுகோபானாம் பிரஹசம்ஸ்தாமுவாச்சஹ. பலராமன் பார்த்துட்டு இருக்கார். இந்த ஸ்திரீ இப்படி பேசுறாளாம், கண்ணன் மற்ற கோபரில் பார்த்து சிரிக்கிறான். அழகா கண்ணன் சொல்றானா, ஏஷாமி தே கிருஹம் சுப்ரூஹு, அழகிய புருவமுடையவளேன்றான். சுப்ரூஹு பும்சாமதிவிகர்ஷணம் பும்சாம் ஆதிவிகர்ஷணம் சாதிதார்த்தஹ கிருஹாணாம் நஹ பாந்தானாம் துவம் பராயணம். ஏ அழகிய புருவமுடையவளே, வந்த காரியத்தை முடிச்சுட்டு நிச்சயமா உன் வீட்டுக்கு வரேன், நீதானே கதி அப்படின்னு பகவான் சிரிக்கிறான். விஸ்ரஜ்ய மாத்வ்யா வாண்யா தாம் விரஜன் மார்கே வணிகபதைஹி. அப்ப இவளை அனுப்பியாச்சு. அங்கே இருக்கக்கூடிய வியாபாரிகள்லாம் கண்ணனை பார்த்து பூஜையெல்லாம் பண்ணுறாளாம். அவெல்லாம் ஒரு காரியத்துக்காக பின்னாடி இவன் பெரிய ஆள் ஆகிட்டான்னு நமக்கு ஒரு இது வேணுன்றதுனால ஒரு பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ்க்காக, அவ்வளோதான், வேற என்ன. அவ்வளோ அழகா பகவான் இந்த குப்ஜாவை அனுப்பினா அதன் பிறகு குவளையா பீடவதம், சாணூரன் முஷ்டிகன் வதம், கம்சவதம் எல்லாம் முடிஞ்சது. கொஞ்ச நாள் ஆகிறது. பகவானும் அழகா இதுக்கெல்லாம் போயிட்டு வரான். ஜோரா படிக்கெல்லாம் போயிட்டு வரான்.
அதெல்லாம் முடிச்சுட்டு திரும்பியும் மதுரா வரான். பகவான் அவர்கிட்ட சொல்லியிருந்தான் இல்லையா, அதனால போராணம். ஸ்ரீமத் பாகவதம் தசமஸ்கந்தம் நாற்பத்தி எட்டாவது அத்தியாயத்தில் ஸ்ரீ சுக உவாச்ச. அத விஜ்ஞாய பகவான் சர்வாத்மா சர்வதர்ஷனஹ சைரந்திரியாஹ காமதப்தாயாஹ பிரியமத் பிரியமிச்சன் கிரகம் யயௌ. அப்ப சர்வாத்மான சர்வஜனான பகவான் சைரந்திரி முன்னாடியே சொல்லியிருந்தா இல்லையா, அதனால அவளுக்கு பிரியத்தை செய்வதற்காக அவளுடைய வீட்டுக்கு போறாராம். ஜம்முன்னு மகார்ஹோபஸ்கரைராಢ்யம் காமோபாயோபம் பிருஹிம் பிரும்ஹிதம் முக்தாதாம பதாகாபிர் விதானாசயனாசனைஹ தூபைः சுரபிர்பீதிவை சுரபிபிः தீபைः ஸ்ரக்கந்தைரபி மண்டிதம் கிருஹம் தமாயாந்தமவேக்ஷ்ய சா ஆசனாத் சத்யஹ சமுத்தாய ஹி ஜாத சம்பிரமாம் யதோபசங்கம்ய சகீபிரச்சுதம் சபாஜயாமாச சதாசனாதிபிஹி. இப்போ வீடு அவ்வளோ நன்னா இருந்ததுதான். ஃபஸ்ட் கிளாஸ் சேர்லாம் போட்டிருக்கா, நல்ல அலங்காரம் எல்லாம் பண்ணியிருக்கா, ரொம்ப அழகாக தூப தீபங்கள்லாம் இது ஒரு ஐஸ்வர்யமாக இருக்கான். ஒவ்வொரு நாளும் அவள் காத்துட்டு இருந்தாள, கண்ணன் சொல்லியிருக்கான் வருவான். நிஜமாவே கண்ணன் ஒரு விஷயம் சொல்லிட்டான்னா நடத்தி கொடுத்துருவான். அந்த காத்திருக்கும் பொறுமை வேணும், அந்த தவம் வேணும். சரி சரி கண்ணனை கூப்பிட்டோம் வரல, இப்போதான் இப்போதான் அழகாயிட்டுமே, வேற நிறைய ஆம்பளைகள் கிடைக்கிறாளா பார்க்கலாம், வேற அழகன் கிடைக்கிறானா பார்க்கலான்னு அவ அலையலை. நிறைய பேருக்கு என்ன ஆகும்னா, ஒரு பணம், படிப்பு, பதவி, அழகு, ஒரு சோஷியல் ஸ்டேட்டஸ், பொசிஷன், இப்படி பக்தியில் ஒரு மரியாதை, இதெல்லாம் வந்தோடனே கண்ணன் ரெண்டாம் பட்சமாக போயிடுவான்.
என்ன இப்போ நான் தான் அழகா இருக்கணே, இப்போ எல்லாரும் என்கிட்ட மயங்குவாள், முன்னாடி தான் கூணல், எந்த ஆண் பிள்ளைன்னு ஏறு எடுத்து பார்க்க மாட்டான். இப்போ எனக்கு என்ன, சரி கண்ணனுக்கு சந்தனம் பூசினா கண்ணன் வரம் கொடுத்தா அழகாயிட்டேன் ரைட் அப்படின்னு தோணலை. அதாவது எவ்வளவு உயர்ந்த இடத்துக்கு போனாலும் எவ்வளவு உயர்ந்த விஷயங்கள் அனுபவிச்சாலும் கண்ணன் இடத்துல நன்றியோடு இருக்கணும். இது ரொம்ப அவசியம் வாழ்க்கையில. இந்த நன்றி மறக்கும் பொழுதுதான் ராட்சசர்களாக ராட்சசிகளாக பவிச்சிடுறோம். யோசனை பண்ணி பாருங்க, அதுதான் பிரச்சனை. இதுதான் மாறணும். என்னமோ நாம தகுதி வாய்ந்தவர்கள்னு ஒரு திமிரு வந்துடப்படாது. அந்த தகுதியை கொடுத்தவன் கண்ணன். அந்த புத்தி தெளிவா இருக்கணும். குப்ஜைக்கு அந்த இது இருந்தது. பகவான் வந்தவொடனே அழகா ஓடி வந்து கண்ணனை பிடிச்சு அழைச்சிட்டு வந்து ஆசனம் எல்லாம் கொடுத்து உட்கார வச்சு உபச்சாரம் பண்ணாளாம். ததா உத்தவக சாதுதயாபிர்பூஜிதோ. அப்ப கூடவே வந்த உத்தவருக்கு நல்ல மரியாதை பண்ணி அவருக்கு ஒரு ஆசனம்லாம் கூட அவர் ஆசனத்தை தொட்டு கையால் தொட்டு அப்படி ஏற்றுன மாதிரி ஏற்றுட்டு தரையில உட்காந்துட்டார். அது உத்தவர் கண்ணனோட கூட போறார். ஆனால் அது கண்ணன் சைரந்தி அப்படின்னு சொல்லி அவர் பாட்டுக்கு தீமேன்னு உட்காந்துருக்கார். அவரை பொறுத்த வரைக்கும் கண்ணன் யாரிடத்துல எப்படி இருக்கான்னு முக்கியம் இல்லை. என் கண்ணன், அவனுடைய தியானம், அவனுடைய ஸ்மரணம், அவனுடைய நாமஜபம், அவ்வளவுதான். கண்ணனுடைய விஷயங்கள்ல ஆராய்ச்சியோ கண்ணனை பற்றிய ஒரு சந்தேகமோ கண்ணனை பற்றிய ஒரு அபிப்பிராயமோ வச்சுக்கிறதே இல்லை அவர். அது ஒரு முக்கியம். நாம இந்த சத் விஷயங்கள் கேட்குறோம், பாகவதம் கேட்குறோம், ராமாயணம் ஒரு அபிப்பிராயம் வரும் இல்லையா? அந்த அபிப்பிராயத்தை வந்துட்டு உங்களுக்கு வேண்டிய மட்டும் எடுத்து போயிடுங்க, சரியா? பகவான் அழகா நேர வந்து அவளோட பெட்ரூம்ல அவளோட படுக்கையில உட்காந்துட்டானாம் ஜம்முன்னு. அவள் கண்கள்ல கண்ணீர். ஹரே ஹரே ஹரே, இந்த நாளுக்காக தானே காத்திருந்தேன் அப்படின்னு. சா மஞ்சனாலே பதுகூல சா மஞ்சனாலேப துகூலபூஷண ஸ்ரகந்ததாம்பூல சுதாசவாதிபிஹி.
பிரஸ் பிர பிரசாதிதாத்மோபசசார மாதவம் சவ்ரீடலீலோஸ்மித விப்ரமேக்ஷிதைஹி. அவள் நல்லா நல்லா குளிச்சுட்டு சந்தனம் எல்லாம் பூசி நல்ல பட்டாளம் ஆபரணம் எல்லாம் போட்டு மாலை சுகந்த தாம்பூலம் அதெல்லாம் வச்சுட்டு அழகாக பார்க்கறதுக்கு அதிரூப சுந்தரி அலங்காரம் பண்ணிட்டு கண்ணன் பக்கத்தில் வந்தாளாம் அழகா. ஸ்ரீடலீலோஸ்மித விப்ரமைக்ஷிதைஹி, நாணம் வெக்கம் எல்லாம் சிரிச்சுண்டு ரொம்ப அழகாக கண்ணன் இடத்துல போனாளாம். ஆஹூய காந்தாம் நவசங்கம் நவசங்கமஹ்ரியா விஷங்கிதாம் கங்கணபூஷிதே கரே பிரஹ்ருஹ்ய சய்யாமதிவேஷ்ய ராமயா ரேமே அனுலேபார்ப்பண புண்ணியக்லேஷயா. பகவான் அப்படி அழகா வந்தவர் கையை பிடிச்சு அப்படி இழுத்து அவளை ஆலிங்கனம் பண்ணி அவள் சந்தன பூச்சு கொடுத்தான்ற ஒரு காரியத்துக்கு இவ்வளவும் பண்ணி கொடுத்துட்டானாம் கண்ணன். உடனே அழகா அவள் சாணங்கதப்த குச்சயோர் ரசஸ்ததாக்ஷ்ணோர் ஜிக்ரந்தியனன் ஜிக்ரந்தியனந்த சரணேன ருஜோ மிருஜந்தி தோர்ப்யாம் ஸ்தனாந்தரகதம் பரிரப்ய காந்த காந்தம் ஆனந்தமூர்த்தி மஜஹாததி தீர்க்கதாபம். கிருஷ்ணனுடைய சரணங்களில் விழுந்தாளாம். அப்படியே திருவடியை தொட்டு பார்த்தா, அப்படி வாசம் பிடிச்சா, அப்படியே கண்ணனை இறுக்கி கட்டிண்டா. அப்படியே ரொம்ப நாள் ஆசையுடைய தாபத்தை விட்டொழித்தா, பகவானை அடைந்தாள். சைவம் கைவல்யநாதம் தம் பிராப்ய துஷ்பிராப்யமீஸ்வரம் அங்கராகார்ப்பணேனாஹும் துர்பகேதம் அயாச்சத.
மோட்சமே தரக்கூடிய பகவான் இடத்துல அவள் இந்த சுகத்தை கேட்டா பகவான் அதுவும் கொடுத்துட்டானா. கொஞ்ச நாள் பகவான் அங்கே இருந்தானா. அதன் பிறகு கொஞ்ச நாள் இங்கே இருங்கோ, உங்களை விட்டுட மாட்டேன் அப்படின்னு சொல்ல கொஞ்ச நாள் பகவான் அங்கே இருந்துட்டு அழகா அங்கிருந்து கிளம்பினான் அப்படின்னு ஸ்ரீமத் பாகவதம் சொல்றது. அப்ப இந்த சைரந்திரி யார் அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? பகுலாஸ்வராஜன் கேட்கிறானா. அப்ப சைரந்திரியா கிம் கிருதம் பூர்வம் தபம் தபஹ பரமதுர்கடம் ஏன பிரசன்னஹ ஸ்ரீகிருஷ்ணோ தேவைரபி சுதுர்லபக. தேவர்களுக்கும் துர்லபமான கண்ணன் எப்படி இந்த சைரந்திரி கிடைச்சான் அப்படின்னு கேட்கும் பொழுது நாரதர் சொல்றார், பஞ்சவட்யாம் சிதம் ராமம் கோட்டி கந்தர்ப்ப சந்நிபம் வீக்ஷ சூர்பனகா நாம்னி ராட்சசி மோகிதா பிருஷம். பகவான் பஞ்சவடியில இருக்கும் பொழுது சூர்பனகா என்னும் ராட்சசி அங்கே வந்தாள். ராமனை பார்த்து மோகித்தாள், லக்ஷ்மணனை பார்த்து மோகித்தாள். லக்ஷ்மணன் அவள் மூக்க அறுத்து துரத்தி விட்டான். அவள் போய் ராவணிடத்திலே பிரார்த்திச்சென்றாள். ராவணன் சீதையை அபகரித்தான். ஆனாலும் இவளுக்கு ராமனை மறக்க முடியல. அவள் நேர போய் புஷ்கரத்துல தபஸ் பண்ணான். தத பிரசன்னோ பகவான் தேவதேவ உமாபதி ஏத்யது தத் புஷ்கரம் தீர்த்தம் வரம் ப்ரூஹித்யுவாச்ச. அப்ப சூர்பனகா பல வருஷங்கள் தபஸ் பண்ணதில் சிவபெருமான் பிரத்யக்ஷமாகி என்ன வரம் வேணும்னு கேட்க, ஸ்ரீராமோ மே வரோ பூயாத் வரம் தேஹி சதாம் பிரியக த்வம் தேவதேவத் பரம சர்வாசாமாசிஷாம் பிரபு. ராமனே கணவனாபரணம்னு கேட்டாளாம். இது கூட சொன்ன வரானன அப்படின்ற வார்த்தை எங்க வருது? வரானன ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ஸ்ரீராம நாம வரானன. ஏ ரமே, ராமா என்கின்ற எழுத்தில் மனசை லயப்படவை அப்படின்னு சிவபெருமான் சொல்றார். அங்கதான் வரானன அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. இவள் தபஸ் பண்ணால் அப்ப சிவபெருமான் சொன்னார், இப்ப அதெல்லாம் நடக்காதும்மா, ஒன்னே ஒன்று பண்றேன், துவாபராந்தே மாதுரே ச பவிஷ்யதி ந சம்சயக.
துவாபரயுகத்திலே மதுரா ராஜ்யத்திலே உனக்கு கண்ணனை அடையும் பாக்கியத்தை தருகிறேன், அவன் அனுபவிக்கிற பாக்கியத்தை தரேன். சவை சூர்பனகா நாம ராட்சசி காமரூபிணி அபூ ஸ்ரீ மதுராயாம் து குப்ஜா நாம மகாமதே மகாதேவவரேனாபி ஸ்ரீகிருஷ்ணஸ்ய பிரியா பவத். இதம் மயா தே கதிதம் கிம் பூயக ஸ்ரோதுமிச்சசி. அந்த சூர்பனகாதான் குப்ஜையாக மதுராவில் வந்தாள். ராமனாக இருந்த பொழுது மோகிச்சவளுக்கு கிருஷ்ணனா வந்து சுவாமி அனுகிரகம் செய்தார். ஸோ காமம் கண்ணனுக்காம் அப்படின்னு அனுபவிச்சவள் இந்த சூர்பனகா. அவளுடைய வீடு தான் குப்ஜா கிரகம்னு இருக்கு. அது அப்படி ஒன்று கொடுத்துன மாதிரி இருக்கும். அந்த இடத்துல கிருஷ்ணன் இருப்பான், பக்கத்தில் குப்ஜா நிற்பா. ராதா கிருஷ்ணா ருக்மிணி கிருஷ்ணான்ற மாதிரி குப்ஜா கிருஷ்ணா மந்திரம் ரொம்ப பிடிக்கும். கட்டாயம் போய் பார்ப்பேன் நான் எப்பொழுதுமே. காமமாக இருந்தாலும் கண்ணனுக்கே, காம வசப்பட்டாலும் கண்ணனிடமே அப்படின்னு வசப்பட்ட ஒருத்தி இந்த குப்ஜா. அதனால உங்கள் காமத்தை கண்ணங்கிட்ட கொடுத்துருங்கோ, அவன் ஹேண்டில் பண்ணிப்பான். ஓகேவா? ராதே கிருஷ்ணா ராதே கிருஷ்ணா கிருஷ்ணா ராதே ராதே கிருஷ்ணா கிருஷ்ணா ராதே ராதே கிருஷ்ணா கிருஷ்ணா ராதே ராதே கிருஷ்ணா கிருஷ்ணா ராதே. ஜெய் போலோ श्री राधा रानी की जय जय बोलो, श्री कृष्ण कन्हैया लाल की जय बोलो, वृंदावन धाम की जय बोलो, यमुना मैया की जय बोलो, गोवर्धन गिरिराज की जय बोलो, Mathura धाम की जय बोलो, कुब्जा देवी की जय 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 जय। राधे कृष्ण।